ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து 22 கேரட்டோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி விலை வந்து அதிரடியாக உயர்ந்திருக்குதுங்க. வாங்க பார்க்கலாம். 22 கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 14,650. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 14,420, 230 ரூபா அதிகமாக இருக்குது. அப்புறம் 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,17,200. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,15,360, 1,840 ரூபா அதிகமாக இருக்குது. அப்புறம் 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,46,500. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,44,200, 2,300 ரூபா வந்து அதிகமாக இருக்குது. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 14,65,000 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 14,42,000 ரூபா. 23,000 ரூபாய் இன்றைக்கி வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வாங்க நம்ம 24 கேரட்டோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். 24 கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 15,982. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 15,731, 251 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,27,856. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,25,848, 2,008 ரூபா வந்து அதிகமாகிருக்குது. அப்புறம் 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,59,820. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,57,310, 2,510 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 15,98,200. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 15,73,100, 25,100 ரூபா வந்து அதிகமாகிருக்குது. அடுத்து வாங்க நம்ம 18 கேரட்டோட விலை என்னங்கிற இந்த வீடியோவில் பார்க்கலாம். 18 கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 12,520. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,350, 170 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,01,160 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 1,00,160 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 98,080 ரூபா, 1,360 ரூபா வந்து கூடியிருக்கு. அப்புறம் 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,25,200. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,23,500, 1,700 ரூபா அதிகமாகிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 12,52,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,35,000, 17,000 ரூபா வந்து அதிகமாகிருக்குது. அடுத்து வாங்க வெள்ளியோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். விலை பார்த்தீங்கன்னா 300 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 285 ரூபா, 15 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 2,400 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 2,280 ரூபா, 120 ரூபா இன்றைக்கி அதிகமாகிருக்கு 8 கிராமுக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 3,000 ரூபா.
நேற்றுக்கு 10 கிராமுக்கு 2850, 150 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 30,000 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 28,500, 1500 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 3 லட்சம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 2,85,000, 15,000 ரூபா வந்து இன்றைக்கி அதிகமாகிருக்கு வெள்ளியோட விலை. அடுத்து வாங்க நம்ம வந்து அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.